ஓம் அகத்தீசாய நம. மாமுனிவர் காகபுசுண்டர் ஜீவநாடியில் உரைத்த சிவபுராணத்தின் சிறப்புகள் பற்றிய வாக்கு.
நாம ஏன் சிவபுராணத்தை தெரிஞ்சுக்கணும், அதோட சக்தி என்னன்னு காகபுசுண்டர் சொல்றாரு, கேளுங்களேன். முதல்ல காகபுசுண்டர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் சிவபுராணத்தை மனப்பாடம் பண்ணணும்னு. ஏன் தெரியுமா? அதோட வார்த்தைகள்ல இருக்கிற அந்த சக்தியே நம்ம பாவங்களை போக்கிடுமா. நாம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தோம்? இறைவனை பார்க்கதானே. ஆனா நாம மாயையில சிக்கி கஷ்டப்படுறோம் பாருங்க, அதை இது தடுக்கும்னு சொல்றாரு. ரெண்டாவதா, தினமும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது விடியறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏத்தி வச்சு சிவபுராணம் சொன்னா நிறைய பிரச்சனைகள் தீரும்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, ஒன்னு ரெண்டு நாள் செஞ்சா பத்தாது, தொடர்ந்து செய்யணும், அதுதான் முக்கியம். கடைசியா, நம்ம உயிர் வாழ சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த உலகத்துல நல்லா வாழணும்னா சிவபுராணம் சொல்றது ரொம்ப அவசியம்னு சித்தர் சொல்றாரு. இது ஒரு அடிப்படை தேவைய மாதிரி, ஆனா இதோட முக்கியத்துவத்தை பல பேர் உணர்றதே இல்லையா. ஆக நம்ம பாவங்கள் போகணும், தொல்லைகள் தீரணும், நம்ம வாழ்க்கையோட நோக்கத்தை அடையணும்னா சிவபுராணத்தை விடாம தொடர்ந்து சொல்லுங்கன்னு காகபுசுண்டர் வலியுறுத்துறாரு.